எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பிளாட்டு, வலசையூர் சரிங்களா? அது வீராணம் வலசையூர்லாம் சொல்லுவாங்க. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பஸ் ஸ்டாப்பு ரொம்ப பக்கத்துலேயே வடக்கு கிழக்கு நல்லா கார்னர் பிட்டு அமைஞ்சிருக்குங்க. வடக்கு கிழக்கு உங்களுக்கு பாருங்க, மேப்பு அட்டாச் பண்ணியிருப்பேன், நீங்கள் மேப்பு பார்த்துக்கலாம். இந்த இடத்து வந்து பார்த்திங்கன்னா எங்கள் சொந்த ஓனருங்க. எங்கள் ஓனர் தான் இந்த பிளாட்டு பிரித்து போட்டார். அதில் இருக்கிற 4 பிளாட்டு தான் இப்போ வந்து நாங்கள் கொடுக்குறாரு, சரிங்களா? வேறு அங்கே போய் இந்த மேப்பை வச்சு விசாரிச்சிங்கன்னா அவங்க தான் ஓனருன்னு சொல்லி உட்காந்து பேசி உங்களை நிறைய ஏமாத்துறதுக்கு எக்கச்சக்கமான வாய்ப்பு இருக்குது. நான் பாருங்கள் பஸ் ஸ்டாப்பு பக்கத்துலேயே கரெக்டாக இடத்த காமிச்சிருக்கிறேன் அப்படின்னா எங்கள் ஓனருடைய இடம், சரிங்களா? எங்கள் ஓனருடைய இடம் அவர் பேரில் தான் கிரையத்தில் இருக்குது. மொத்தம் 4 பிளாட்டு, வடக்கில் 2 பிளாட்டு அற்புதமாக இருக்குங்க. 25க்கு 55, 25க்கு 55, 2 பிளாட்டு வடக்கு சூப்பராக இருக்குங்க. கிழக்கில் 2 பிளாட்டுங்க, 25க்கு 60. இன்னொரு பிளாட்டு பார்த்தீங்கன்னா 25க்கு 55 ஒரு பிளாட்டுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா கிழக்கு வடக்கு இதாங்க இடம். பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப பக்கங்க, சரிங்களா? நீங்கள் வந்து இந்த இடத்து மேலே ஆசை வேணும் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம கால் பண்ணால் போதும். இந்த இடம் வந்து எங்கள் ஓனருக்கு மேலே கிரயத்தில் இருக்குது. அங்கே இருக்கிற யாருமே இந்த இடத்துக்கு வந்து சைன் அத்தாரிட்டி கிடையாதுங்க. எங்கள் ஓனர் தான் இந்த இடம். ஏன் இவ்வளோ தூரம் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நாம் இங்கே டவுனில் இருக்கோம், நீங்கள் போய் இந்த இடத்த தேட போனீங்கன்னா அங்கே யாராவது உங்களை உட்கார வச்சு இடம் என்கிட்ட தான் இருக்குதுன்னு சொல்லி உங்களை ஏமாற்றிட்டாங்கன்னா அப்போ நம்ம எங்கள் ஓனருக்கு நான் பதில் சொல்லணும், சரிங்களா? அதனால் உங்களுக்கு இந்த இடத்த பார்க்கணும். அதே மாதிரி ரேட்டு 1700 ரூபா ஒரு சதுரடி, சரிங்களா? அங்கே ஓரளவுக்கு நல்லா மெயின் ரோடு பக்கத்துலலாம் ரேட்டு அதிகமாக தான் போகுது. 1700 ரூபா நீங்கள் வந்து ஒரு சதுரடிக்கு இடம்.